ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தினம் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களை நான் வாசிக்கிறேன். இயேசு ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது குஷ்டரோகமுள்ள மனுஷர் 10 பேர் இயேசுவுக்கு எதிராக வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். அவர்களை இயேசு பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பீங்கள் என்றார். அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். குஷ்டரோகிகள் இயேசுவுக்கு எதிராக வரும்பொழுது சுகமாக வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார்கள். உடனே இயேசு என்ன பண்ணுகிறார்? நீங்க போய் உங்களை ஆசாரியருக்கு காண்பீங்கள் சொல்லுகிறார். உடனே சுகமாகவில்லை, போகிற வழியிலே குஷ்டரோகம் சுகமடைந்து விடுகிறது. அநேக நேரத்தில் நமக்கு ஜெபம் உடனே கேட்கப்படாவிட்டால் இனி அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார் என்கிற முடிவுக்கு வந்து விடுகிறோம். அப்படி அல்ல. தேவன் ஒவ்வொன்றுக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு காலத்தையும் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அதன்படி காரியங்கள் நடக்கும். நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதை கேட்கிறார். சரியான நேரத்தில் கர்த்தர் அதற்கான பதிலையோ அதற்கான காரியத்தை கர்த்தர் செய்வார். பாருங்கள், குஷ்டரோகிகள் போக உடனே கிட்ட வந்து இயேசுவே சுகமாக்கும்னா நீ சுகம் அடைவாயாக சொன்னால் சுகமாக முடியும். ஆனா அவர் சொல்ல, நீ போய் ஆசாரியருக்கு உங்களை காண்பீங்கள். ஒரு இடத்துல குஷ்டரோகி வந்து எனக்கு சுத்தமாகணும்பா, நீ சுத்தமான சுத்தமாக்குங்கன்னு சொல்லும் போது தொட்டு அந்த இடத்துல சுகமாக்குகிறார். குஷ்டரோகம் மறைந்து விடுகிறது. இன்னும் பார்க்கும்போது அத்தி மரத்தை பார்க்கும்பொழுது கனி இல்லை, அது சபிக்கப்படுகிறது. உடனே பட்டு போகவில்லை. திரும்பி சீஷர்களோடு இயேசு வரும்போது பட்டு போயிருக்கிறது. சீஷர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார், அப்பொழுது இதுக்கு ஒன்று நடக்கவில்லை. வேர்படுகிறது, மெதுவாக மரமும் படுகிறது. அதே போல நாம் ஜெபிக்கிற ஜெபம் உடனே வெளிப்பிரகாரமாக அற்புதங்களை கொண்டு வரவில்லை என்பதனால் கேட்கப்படவில்லை என்ற முடிவுக்கு நீங்கள் வந்து விடாதீர்கள். ஆண்டவர் அதை அழகாக அற்புதமாய் ஏற்ற நேரத்தில் செய்து முடிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்னைக்கு அநேக நேரத்தில் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம், ஜெபிப்பதை நிறுத்தி விடுகிறோம், இனி அவ்வளவுதான் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர். நாம் கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. அவர் என்ன சொல்லுகிறார், சில நேரம் அதை அப்படியே நாம் கீழ்ப்படிவோம். உடனே அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது, விசுவாசத்தை இழந்து விடக்கூடாது. ஒருவர் அந்த 10 குஷ்டரோகிகளும் சுகமாக்குவார் என்று பார்த்தோம்னா ஆசாரியர்கிட்ட போய் காமிக்க சொல்றாரா என்று சொல்லி முறுமுறுத்துட்டு அதை செய்யலைன்னா, அதற்கு நேராக போகலைன்னா சுகத்தை பெற்றிருக்க முடியாது. கீழ்ப்படிதல் அநேக நேரத்துல அங்கதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். சிறு காரியமானாலும் பெரு காரியமானாலும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார், என்ன சொல்லுகிறார், அதை கேட்டு செய்யும் பொழுது நாம் ஜெபிப்பதோடு விட்டு விடுகிறோம். அடுத்து என்ன? ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்லுவார். ஏதாவது ஒரு காரியத்தை நாம் அதில் மாற்ற வேண்டியது இருக்கும், கீழ்ப்படிய வேண்டியது இருக்கும். அதை செய்யும் பொழுது உடனே நம்ம ஜெபத்திற்கு பதில் மட்டுமல்ல, அங்கு அதற்கான பலனும் கிடைக்கிறது. ஒரு சகோதரன் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. டாக்டர் சொல்லிட்டாங்க, இவ்வளவு தூரம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், இன்னும் சுகம் கிடைக்கல, கஷ்டம் தான் சொல்லிட்டாங்க. இந்த குடும்பத்தினருக்கு ரொம்ப மன கஷ்டமாயிட்டானா, இளம் வயது, வாழக்கூடிய வயது, இப்பவே செத்துட்டா எப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோட தாய் தகப்பனா இருக்கும் பொழுது ஜெபிக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு ஊழியக்காரர்களுக்கு தெரியும், நீங்க வந்து ஜெபம் பண்ணா கொஞ்சம் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், கர்த்தர் தம் சித்தத்தின்படி செய்யட்டும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க. அவர் அந்த மருத்துவமனைக்கு போகிறார். இவன் இருக்கிற அறைக்குள் போகிறான். அவன் செத்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமை, is dying. இவர் என்ன பண்ணார்? ஜெபம் பண்ற, ஆண்டவரே, இந்த இளம் வயதிலே அவன் சாகிறது உமக்கு எப்படிப்பா உமக்கு பிரியம்? துன்மார்க்கருடைய மரணத்தை கூட நீர் விரும்புவதில்லையே. இந்த மகனை நினைவு கூர்ந்து இந்த பெற்றோருடைய கண்ணீரை பார்த்து கொஞ்சம் ஆயுசை கூட்டி கொடுங்க, எழுப்புங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பாரத்தோடு தைரியம் கொடுத்துட்டு அவர் என்ன பண்றாரு? ஒரு மாற்றம் நடக்கல, அவனுக்கு ஒரு அசைவு இல்ல, ஒரு உணர்வு இல்ல, அவனுக்கு டக்குன்னு ஒரு அற்புதம் நடந்து எழுந்து உட்கார்ந்துடல. சரி, நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம், ஆண்டவர் நிச்சயமா ஒரு அற்புதத்தை செய்வார்னு சொல்லிட்டு இவர் வெளியே வராரு. இவரை வழி அனுப்புவதற்காக அந்த பெற்றோர்கள் அவருக்கு கூட போறாங்க. அந்த ஊழியக்காரரோட போய் அவரை அனுப்பி வச்சுட்டு திரும்பி ரூமுக்குள்ள வந்தா படுத்த படுக்கையா இருந்த அந்த சகோதரன் எழுந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்து எனக்கு பசிக்குதுமா, ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. யோசித்து பாருங்களேன், உடனே டக்குன்னு துள்ளி குதிச்சு எழுந்து விடுகிற அற்புதங்களும் நடக்கும். அதே நேரத்துல அதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறாரு. அந்த நேரத்துல யாரும் தடுக்க முடியாது. அற்புதங்களை நிச்சயமாக ஆண்டவர் நம் ஜெபிக்கும் பொழுது செய்வார். கேட்கிறவர்களை கர்த்தர் கொடுத்து உயர்த்துவார், நடத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். அதனால் நமக்கு இன்னைக்கு தேவை ஜெப ஜீவியம். ஜெபத்துல உறுதியா தரித்திருங்க. ஜெபிக்கிறத விட்டுறாதங்க. எதை விட்டுட்டாலும் ஜெபத்துல ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே பட்டு போனது கூட உயிர் பெற்றுவிடும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அதனால் நாளுக்காக தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. அநேக பிள்ளைகளுக்கு ஜெபித்து மாற்றம் இல்லையே, ஜெபித்து எந்த முன்னேற்றம் இல்லையே, எல்லாமே அப்படித்தானே இருக்குது. இன்னும் ஜெபித்து போராடிட்டேன், எல்லா விதத்திலும் ஜெபிச்சுட்டேன், எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், அப்படியே இன்னும் கீழ் நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம், இனி அவ்வளவுதான் சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து சோர்ந்து போன பிள்ளைகள் செய்தியை கேட்பார்களா? இதனால தட்டி எழுப்புங்கப்பா. தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாய் மாற்றுங்க. விசுவாசத்துல வல்லவர்களாய், பெருகுகிறவர்களாய், வளருகிறவர்களாய் மாற்றுவீராக. இந்த நாளிலும் யாரெல்லாம் நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ என் ஆண்டவர் அந்த பிள்ளைகளுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி என் ஆண்டவர் செய்வார், அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபிப்பதை விட்டு விடாதங்க. உங்க ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் வரும். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.